ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூது கவ்வும் டூ அந்த படத்தோட ப்ரெஸ் மீட் நடந்துச்சு. அதுக்கு நம்ம குட் பேட் அக்லி படத்தோட டேரக்டரான ஆதிக் ரவிச்சந்திரன் வந்திருந்தார். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து சூது கவ்வும் டூ படத்தை பற்றி பேசி முடிச்சுட்டு குட் பேட் அக்லி படத்தை பற்றி ஏதாச்சும் ஒரு அப்டேட் கொடுப்பாருன்னு பார்த்தா கொடுக்கவே இல்லை. அவர் பார்த்தீங்கன்னா நடந்த ஒரு பாட்டுக்கு போயிட்டு இருந்தார். பட் அங்கே இருக்க ஆங்கர் பார்த்தீங்கன்னா அஜித்தே கடவுளே அஜித்தே கடவுள்னு கத்திட்டே இருந்தார். ஸோ குட் பேட் அக்லி படத்தை பற்றி ஏதாச்சும் ஒரு விஷயம் பேசுவார் அப்படின்னு பார்த்தா அவர் வந்து பேசல. ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஆங்கர் வந்து சார் குட் பேட் அக்லி படத்தை பற்றி ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லுங்க அப்படின்னதுக்கு அவர் எதுவுமே சொல்லல. படத்தோட ஷூட்டிங் வந்து இப்போ தான் போயிட்டு இருக்குது, ஸோ இப்போ எதுவுமே கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அங்கேருந்து இறங்கி போயிட்டாரு. பட் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு செம்ம vibe. Good bad sir good bad ugly படத்தோட அப்டேட் கொடுங்க சார் கேட்ட உடனே ஒரு வெறித்தனமான கூஸ் பம்ப்ஸ் கிளம்பிடுச்சு அப்படின்னு சொல்லலாம் கைஸ். ஸோ அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நம்ம குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங்கான அப்டேட்ஸ், ஷூட்டிங்கான ஃபோட்டோஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் குட் பேட் அக்லி படத்தை பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு தான் ரிலீஸ் பண்ணுறதா வந்து கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்க மைத்ரி மூவி மேக்கர்ஸ். ஆனால் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் அந்த ஒர்க் பார்த்தீங்கன்னா இன்னும் கம்ப்ளீட் ஆகல. அது மட்டும் இல்லாமல் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் இதெல்லாம் பேரலாக பண்ண முடியலையாமா, நிறைய ஒர்க்ஸ் இருந்துச்சு ஆமா படத்தில். அதனால பார்த்தீங்கன்னா படத்தோட ரிலீஸ் டேட்டை தள்ளி வச்சிருக்காங்க. ஸோ நம்ம விடாமுயற்சி படம் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு இறக்கிட்டாங்க. ஸோ நம்ம ஏகே ஃபேன்ஸோட மைண்ட் செட்டில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த படத்து எந்த படம் வந்தாலும் ஓகே, குட் பேட் அக்லி விடாமுயற்சி ரெண்டு படத்தில் எது வந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருந்தோம். பட் நம்ம விடாமுயற்சி படம் அது பார்த்தீங்கன்னா முன்னாடி ரிலீஸ் ஆகிறது ஒரு நல்ல விஷயமா இருந்துச்சு. ஏன்னா அந்த படம் வந்து ரொம்ப நாளாவே டிலே ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ குட் பேட் அக்லி வந்ததுக்கப்புறமா விடாமுயற்சி வந்துருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஒரு பழைய படமாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம விடாமுயற்சி படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பாதிக்கிற வச்சு தானே அந்த ப்ரெஸ் மீட்லேயும் குட் பேட் அக்லி படத்தை பற்றி எந்த ஒரு விஷயமும் சொல்லல. ஸோ அதனால நம்ம டிக்ளேர் பண்ணிக்கலாம் படம் வந்து கண்டிப்பாக மேக் வருது அப்படின்னு சொல்லிட்டு. மேலும் வந்து விடாமுயற்சி படத்தை பற்றி அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து என்ன கிடைக்குது, குட் பேட் அக்லி படத்தை பற்றி என்ன கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் சிஎம் பண்ணுறேன். Thank you friends.